Karthikai Deepam serial March இரண்டு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஜானகி நேராக அபிராமியை பார்த்து சொல்கிறாங்க, அபிராமி அம்மா, நாங்கள் கேட்ட உடனே இந்த சடங்கை வந்து பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா அபிராமிகிட்ட சொல்கிறாங்க, அத்தை பார்த்தீங்களா, இது எல்லாமே இந்த தீபாவும் அந்த குடும்பத்தோட ஏற்பாடு தான், அதனால தான் கார்த்திக் தம்பி இந்த மாதிரி ஃபங்க்ஷனை ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமியும் செம்ம காண்டாகிறாங்க. அதுக்கப்புறமா ஜானகி வந்து நேராக அபிராமியை பார்த்து, சரி போயிட்டு வரேன் சம்மந்தியம்மா அப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம அபிராமியும் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி சொல்கிறாரு, தீபா உங்களுடைய எல்லா ஆசையும் நிறைவேறிட்டா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் சார் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, அவ்வளோதானே அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் போகலாமே தீபா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க தீபாவை. தீபா கோவிலில் போய் சாமி கும்பிட்றாங்க. போன வாட்டி வந்தப்போ நிம்மதி இல்லாமல் வந்தேன், ஆனால் இந்த வாட்டி ரொம்ப சந்தோஷத்தோட சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பூசாரி பூவு கொடுக்குறாரு. அதை கார்த்திகிட்ட சொல்லி தலையில் வச்சு விட சொல்கிறாங்க தீபா. கார்த்தியும் தலையில் வச்சு விடுறாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, என்ன சார் எவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பணுமா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அப்புறம் வேறு என்ன வேலை இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமா தீபா சொல்கிறாங்க, சார் தோங்க ராட்டினம் இருக்குல்ல, அதில் விளையாடுவோமா அப்படின்னு. உடனே நம்ம கார்த்தியும், இங்கே பாருங்கள் நீங்கள் என்ன சின்ன பிள்ளையா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்தால் எப்போவுமே என்னைய ராட்டினத்தில் விளையாட விடுவார், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. உடனே கார்த்தியும் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக ராட்டினம் விளையாட அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு கேட்க அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சார் பெரியவங்கன்னா முந்நூறுரூபா சார் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, என்ன சார் முந்நூறுபாயா, அப்படின்னா வேணாம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் நீங்கள் விளையாடுங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. அப்போ தீபாவும் ரொம்ப ஜாலியாக அந்த ராட்டினத்தில் ஏறி உட்காடுறாங்க. முந்நூறுரூபா வந்து கொடுத்துட்டு நம்ம தீபா சூப்பராக விளையாடுறாங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, ஜாலியாக இப்போ அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, நீங்களும் வாங்க சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, பார்க்குறதுக்கே எனக்கு தலையை சுற்றுது, நான் வரலப்பா அப்படின்னு. அப்புறமா தீபா விளையாண்டு முடிக்கிறாங்க. விளையாண்டு முடிச்சதோட நம்ம கார்த்தியும் தீபாவும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ நம்ம தீபா யோசிக்கிறாங்க, மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறீங்களே சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா இப்போ சந்தோஷமா, நாளைக்கு நீங்கள் பாட்டு பாட வேண்டியது இருக்குது, நீங்கள் நல்லபடியாக பாட்டு பாடணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. தீபாவும் சரிங்க சார் அப்படிங்கிறாங்க.
அப்புறமா வீட்டில் ஆனந்த் வெளியில் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம தீபா போய் கார்த்தி போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அண்ணா உன்னைய வந்து இங்கே சென்னையில் பார்த்ததா என் ஃப்ரெண்டு சொன்னாரே அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, வாய்ப்பே இல்லை, நான் பெங்களூரில் இருந்தேன், என்ன கார்த்தி இப்படி பேசுகிற, உன் ஃப்ரெண்டு யார் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அந்த ஃப்ரெண்டு நான் தான், நான் தான் உன்னைய ஒரு பொண்ணு கூட பார்த்தேன் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, உண்மையை சொல்லிடுறேன், இது மாதிரி அந்த பொண்ணு பேர் ரியா, நானும் அந்த பொண்ணும் செம ஃப்ரெண்ட்ஸு, லவ் பண்ணோம், ஆனால் அம்மாவுக்கு பயந்து நான் மீனாட்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரியா வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஆனால் இப்போ ரியாவுக்கு டிவோர்ஸ் ஆகிட்டு, அதுவும் என்னால், அதனால தான் எனக்கு ரொம்ப பயம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, மீனாட்சி அண்ணி உங்களை ரொம்ப நம்புகிறாங்க, அவங்களுக்கு வீட்டை விட்டால் வேறு எதுவுமே தெரியாது, அப்பா அம்மாவை விட்டு உங்கள் கூட உங்களை நம்பி இருக்காங்க, தயவு செஞ்சு அவங்கள ஏமாத்திராதீங்க அப்படின்னு. ஆனந்தும் சரி நீ சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் மீனாட்சிக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஆனந்த் வாக்கு கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் டக்குன்னு அந்த இடத்துக்கு மீனாட்சி வராங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங். பபாய்.